அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மாசி மாதத்திற்குரிய விருச்சிக ராசிக்கான மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களினுடைய காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, பொருளாதாரம், கல்வி, வணிகம், திருமணம், ஆரோக்கியம், பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகின்றது, ஆண்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது, மாணவர்களுக்கு எப்படி அமையப்பெற போகிறது, இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க விருச்சிக ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, மொத்தத்துல இந்த மாசி மாதம் விருச்சிக ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு விருச்சிக ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாசி மாதம் தமிழ் மாதங்கள்ல பதினொன்னாவது மாதங்க. கும்ப ராசியில சூரியன் சஞ்சரிக்கிறதுனால இதனை கும்ப மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தின் துவக்கத்துல சூரியன் புதனுடன் இணைந்து கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாரு. கிரகங்களினுடைய கூட்டணி சஞ்சாரத்தால விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு கிடைக்க பெறக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மாசி மாதத்துல சூரிய பகவான் சனி பகவானுடன் சேர்ந்து விருச்சிக ராசிக்கு சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்றாங்க. இதன் காரணமா விருச்சிக ராசியினருக்கு வேலையில அழுத்தத்தை சந்திக்க நேரிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வேலையை சரியான நேரத்துல முடிக்கணும் அப்படின்னா நீங்க கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதா இருக்குங்க. கடின உழைப்பை தர வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே சமயம் தொழில் ரீதியாக நீங்க பயணம் மேற்கொள்ளவும் வாய்ப்பிருக்கு. பயணங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். அது மட்டும் இல்லாம வேலை மற்றும் சூழ்நிலை ஓரளவு சிறப்பானதாக அமைய பெறலாம். உங்களுடைய வேலையை மேம்படுத்துறதுல கவனம் செலுத்துறதுனால வேலையில தரத்தையும் உங்களுடைய திறமையையும் உங்களால நிரூபிக்க முடியும். வேலை தொடர்பாக அதிக பயணம் செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாங்க. அதே மாதிரி உங்களினுடைய பொருளாதார நிலை அப்படின்னு வரும் பொழுது மிதமானதாக தாங்க இருக்கும். ஓரளவுக்கு சேமிப்பு செய்ய முடியும். குடும்ப தேவைகளுக்காக அதிகம் செலவிடவும் நேரிடலாம். குடும்பத்திற்காக அர்ப்பணிப்புடன் நீங்க உழைக்கவும் செய்வீங்க. வேலை தொடர்பாகவும் சில பயணங்களாலவும் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கவும் நேரிடலாம். அதே மாதிரி வாழ்க்கை துணையுடன் நல்லுறவை பேண முடியாமலும் போகலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையிடமிருந்து வேறுபாடுகள், அதாவது கருத்து வேறுபாடு, விவாதங்கள், வாக்குவாதங்கள் ஏற்படவும் வாய்ப்பிருக்கு. அதனால பேச்சிலையும் சரி செயல்லையும் சரி விருச்சிக ராசி அன்பர்கள் நிதானமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க.
உங்களினுடைய ஆரோக்கியத்தின் மீது நீங்க கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. முக்கியமா இந்த மாசி மாதத்துல சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கால்வலி மற்றும் தொடைகள்ல வலி அதிகரிக்கவும் செய்யலாம். உங்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கொள்ள அதற்கு ஏற்ற உடற்பயிற்சி மற்றும் மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்க. ஆரோக்கியமான உணவுகளை உண்பதாலையும் உங்களுடைய ஆரோக்கியத்தை உங்களால் சிறப்பாக வைத்து கொள்ள முடியும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்த பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் சரி பதட்டம் இருக்கவே கூடாது. உங்களுடைய அன்றாட வேலைகளை கூட கவனமாக செய்ய பாருங்க. அதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் கூட அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மனதை போட்டு குழப்பிக்கொள்ளவும் வேண்டாம். அதே மாதிரி குடும்பத்தில் வாக்குவாதமும் செய்ய வேண்டாம். வேலை டென்ஷனை குடும்பத்தில் கொண்டு வந்து காட்டக்கூடாது. இதன் காரணமாக தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோபத்தை, வேலை டென்ஷனை குடும்பத்தில் காட்டாதீங்க. அதே மாதிரி குடும்ப பிரச்சனையை வச்சு வேலையிலையும் உங்களுடைய கோபத்தை காட்ட வேண்டாம். இது தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வந்துடும். அப்புறம் மிகப்பெரிய விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. அதே சமயம் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் ஜங்க் ஃபுட்டை சாப்பிடாதீங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. இதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய செலவை நீங்கள் குறைக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பணத்தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறதுனால பணத்தை கொஞ்சம் பார்த்து செலவு செய்ய வேண்டியதும் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது. முடிஞ்ச வரைக்கும் மாசி மாதத்தில் விருச்சிக ராசி அன்பர்கள் ஆடம்பர செலவு, வீண் விரய செலவுகளை, அனாவசிய செலவுகளை தவிர்த்து கொள்வது நல்லது. இது தேவையில்லாத பணத்தட்டுப்பாடை தவிர்க்க உதவுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீட்டிற்கு விருந்தினர்களினுடைய வருகை இருக்கிறதுனால சந்தோஷம் ரெட்டிப்பாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் மாத பிற்பகுதியில் சரியாகிடும். எதிரிகளும் நண்பர்களான மாறுவதற்கு வாய்ப்பும் இருக்கு. தொழிலில் எந்த இடர்பாடும் இருக்காது என்றாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். அதே சமயம் உங்களுடைய வருமானம் பார்த்தீங்கன்னா சற்று குறையவும் ஆரம்பிக்கலாம். மனைவிக்கு, குழந்தைகளுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. அதே சமயம் வராது அப்படின்னு நினைத்த கடன் கூட இந்த காலகட்டத்தில் வசூலாகும். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மாத பிற்பகுதியில் சரியாகிடும். புதிய முயற்சிகள் இந்த மாதத்துல உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கு. விடாமுயற்சியோடு தன்னம்பிக்கையோடு செயல்பட பாருங்க.
அதே சமயம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தாங்க செய்யும். கையில் எடுத்த வேலைகளை சரியாக முடிக்க முடியாமல் கஷ்டப்படுவீங்க. பண விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அனாவசியமாக அடுத்தவர்களுக்கு பணத்தை தூக்கி கொடுத்துறாதீங்க. சேமிப்பு மட்டும்தான் உங்களை எப்பொழுதும் காப்பாற்றும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து செயல்பட பாருங்க. கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் வாழ்க்கையில நிறைய நல்ல மாற்றங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். அதனால இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய எந்தவித நல்லது கெட்டத்தையும் உங்களோடு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அனுபவ பாடமா எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலவிதமான அனுபவங்கள் வாழ்க்கையில நிறைய நல்ல மாற்றங்களை உங்களுக்கு கொண்டு வரும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. அதே சமயம் வெளிப்படையாக பேச வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மனதில் ஒன்று வைத்துக்கொண்டு வெளியில ஒன்று பேசினா பிரச்சனை உங்களுக்கு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு பேச கற்றுக்கொள்ளுங்க. நல்ல மனிதர்கள் யார், கெட்ட மனிதர்கள் யார் அப்படின்னு எடை போட உங்களுக்கு இந்த மாதம் தெரியாது. இதனால குழப்ப நிலையும் உங்களுக்கு நிலவலாம். அதே சமயம் நல்லவர்களை திட்டி விடுவீங்க, கெட்டவர்களை கூடவே வச்சுக்குவீங்க. அதனால விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் ஜாக்கிரதையா நடந்துக்கோங்க. அதே சமயம் அடுத்தவர்களை பார்த்து லேசா பொறாமை குணமும் உங்களுக்கு எழலாம். நம்மால இப்படி வாழ முடியவில்லையே அப்படின்னு ஏக்கப்படுவீங்க. இருப்பினும் நீங்க கவலை கொள்ள தேவை கிடையாது. நல்லபடியா வாழ வேண்டும் அப்படின்னா அடுத்தவர்களை பார்த்து பொறாமப்படக்கூடாது. நம்முடைய தகுதியை எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சிந்திங்க. வாழ்க்கையில முன்னேறுவதற்கு தேவையான பாதையை நோக்கி செல்லுங்க. பொறாம குணத்தை இந்த மாதத்துல விட்டு விடுங்க. அதே சமயம் இந்த மாதத்தினுடைய ஒரு பகுதி அப்படின்னு வரும் பொழுது மனசு சந்தோஷப்படக்கூடிய காலகட்டமாகவும் அமையப்பெறுகிறது. நீண்ட நாள் நிறைவேறாத ஆசை ஒன்று நிறைவேறப் போகிறது. அதே மாதிரி உங்களுடைய காதல் கைகூடுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். அவர்கள் சொன்ன டார்கெட்டை முடிப்பதற்குண்டான வழியை பாருங்க. இருக்கக்கூடிய வேலையை விடுவது அப்படிங்கிறது முட்டாள்தனம். அதே மாதிரி இன்றைய சூழ்நிலையில புது வேலை கிடைப்பது அப்படிங்கிறது குதிரை கொம்பா இருக்கு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கோங்க. அடுத்தவர்களிடம் பேசும்போது மரியாதை கொடுத்து பேச பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனது பார்த்தீங்கன்னா அலைப்பாய்ந்து கொண்டே இருக்குங்க. ஒரு வேலையை முழுசாக செய்யவே மாட்டீங்க. நாலு வேலையை கையில் எடுத்து கடைசியில் நாலு வேலையும் நாலு பக்கமாக நிற்கும். இதனாலேயே பாதி டென்ஷன் உங்களுக்கு உண்டாகலாம். ஒரு வேலையை ஒழுங்காக முடிக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. எல்லார் சொல்வதையும் போட்டு காதலை வாங்கி கொண்டு குழம்ப வேண்டாம். உங்கள் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வேலையை சுறுசுறுப்பாக செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இது தேவையில்லாத பிரச்சனையை தவிர்க்கும். உங்களுடைய பணியிடத்துலையும் சரி, வீட்லையும் சரி. அதே மாதிரி எந்த வேலையும் தேங்கி நிற்காது. பாராட்டுக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க.
வருமானத்துல மனசு பல மடங்கு திருப்தி அடைவதற்கான வாய்ப்பு சற்று குறைவுதான். நீங்க உழைத்த உழைப்புக்கு எல்லாம் தகுந்த வருமானத்தை கடவுள் உங்களுக்கு கொடுக்க போகின்ற வாழ்க்கையும் உங்களுக்கு கூடிய விரைவில் வரப்போகிறது. அதே மாதிரி வாழ்க்கையில முன்னேறி விடலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் தைரியமும் இந்த மாதத்துல உங்களுக்கு பிறக்குங்க. அதற்கு நீங்க கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். அதே சமயம் குடும்ப ஒற்றுமை மாத பிற்பகுதியில மேலோங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சண்டையோடு இருந்த உறவுகள் தானாக வந்து உங்களிடம் பேச ஆரம்பிப்பாங்க. நீண்ட நாள் பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதன் மூலமா மனம் மகிழ்ச்சி அடையுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. தொழிலில் சின்ன சின்ன சிக்கல்கள் வரத்தான் செய்யும். பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்க பாருங்க. அதே சமயம் அதிக எதிர்பார்ப்புகள் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கும். அதிக எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை மட்டும்தான் கொடுக்கும். அதனால இந்த மாத இறுதியில டென்ஷன் ஆகவும் வாய்ப்பு இருக்கு. டென்ஷனை குறைக்க எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுங்க. உங்களுடைய கடமைகளை மட்டும் செய்ய பாருங்க. பலனை கடவுள் நிச்சயம் கொடுப்பாரு. அதே சமயம் இன்னைக்கு கிடைக்காத பலன் உங்களுடைய உழைப்புக்கு கட்டாயம் அடுத்த நாளோ அடுத்த மாதமோ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நம்புங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. அனைத்து பிரச்சனைகளையும் உங்களால் எளிதில் சமாளிக்க முடியும். அதே சமயம் வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. புத்திசாலித்தனத்தோடு நடந்தா நீங்க நிறைய விஷயங்களை சாதிக்கலாம். வேகத்தோடு உங்களுக்கு விவேகம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதையும் விருச்சிக ராசி அன்பர்கள் மறக்கக்கூடாது. அதே சமயம் அடுத்தவர்களை காக்கா பிடிக்கிறதுனால தவறு கிடையாது. கோபப்பட்டு வாய்ப்புகளை தவற விடாதீங்க. நைஸா பேசி காரியத்தை சாதிக்க பாருங்க. காரியம் பெருசா வீரியம் பெருசா அப்படின்னு கேட்டா காரியம் தாங்க பெருசு அப்படின்னு நீங்களே சொல்லணும். இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க விருச்சிக ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்: விநாயகருக்கு அருகம்புல் சூட்டி வழிபட அனைத்து வித நன்மைகளும் உண்டாகும். அதே போல மடப்புரம் காளியை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா நன்மை அதிகரிக்க செய்யும். சிவனை சரணடைந்தால் சிரமம் அனைத்துமே குறைய காண்பீங்க. மேலும் வியாழக்கிழமைகள்ல குரு வழிபாடும் தினமும் சூரிய நமஸ்காரமும் செய்வது அவசியம்.